நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு மாநகராட்சி துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தேர்வும் கிடையாது, எந்த ஒரு கட்டணம் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது சுற்று மறுபடியும் நமது தமிழ்நாட்டிலிருந்து மாநகராட்சி துறை வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்த பிறகு இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோடைய முழு அப்டேட் வீடியோ நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, நம்ம வந்து சொல்லியிருந்தோம் மறுபடியும் இரண்டாவது சுற்று 38 மாவட்ட வாரியாக வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனல்ல வந்து டெய்லி அப்டேட் வந்துட்டே இருக்கும் வந்து சொன்னோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே பார்க்க போறோம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் வெப்சைட். இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து ஹெட்லைன் வந்து போயிட்டே இருக்குது பாருங்க. இதுதான் அபிஷியல் நோட்டிபிகேஷன். இங்கே recruitment of staff one stop centre ஓஎஸ்சிக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. நீங்க திரையில பாக்குறீங்க. சோ இப்பதான் நான் அது ஓபன் பண்ணி ஆல்ரெடி நான் வச்சுட்டேன் நானு. சோ இது இந்த நோட்டிபிகேஷன் 18/4/2025 அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தை வளர்ச்சி அமைச்சகத்திலிருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 24 மணி நேரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த posting name one stop centre அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற பணி வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பாளர், அதாவது செக்யூரிட்டி கார்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ 7 நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் வந்து உங்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட்ல வந்து போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாதம் 12,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா தாம்பரம் சானிட்டோரியத்துல தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க, ஒர்க்கிங் லொகேஷன். அதுக்கடுத்து இரண்டாவது பணி வந்து பாத்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹெல்ப்பருக்கு வந்து 2 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அதாவது ஹவுஸ் கீப்பிங் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இது வந்து பெண்களுக்கு மட்டும் வந்து கொடுத்திருக்காங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா 7 நாட்கள 24 ரொட்டேஷனல் ஷிஃப்ட்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் 10,000 ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா தாம்பரம் சானிட்டோரியத்துல தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
30/4/2025 சாயந்தரம் 5 மணிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். போய் சேர வேண்டிய தேதி அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், 8வது தளம், சிங்காரவேலர் மாளிகை, ராஜாஜி சாலை, சென்னை 1. இந்த அட்ரஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நேர்ல வந்து கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து தபால் மூலியமா அனுப்பலாம். இல்ல அப்படின்னா நீங்க ஃபில் பண்ணி நீங்க மெயில் ஐடி மூலியமாவும் அனுப்பலாம். oscchennaiB@gmail.com. So இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணி என்ஓ சர்டிஃபிகேட் செல்ஃப் அட்டஸ்டட் எடுத்துட்டு நீங்க வந்து 30/4/2025க்குள்ள அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இமெயில் மூலியமா அனுப்பலாம். ஸோ இன்னும் 3 நாட்கள் மட்டும்தான் டைம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வித்தின் 5 மினிட்ஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பலாம். எதன் மூலியமா அனுப்பலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இமெயில் மூலியமாவே நீங்க வந்து அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாவே இருக்கும். அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸ்க்குள்ள வந்து உங்களோட போட்டோ சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. 3 போஸ்டிங் இருக்கிறதுனால 3 போஸ்டிங் தனியா விண்ணப்பிக்கணும். 3 application, 3 set of documents, 3 set of self attested, அதே மாதிரி என்ஓ சர்டிபிகேட் 3 செட். ஸோ இது எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ண அனுப்பணும். ஸோ உங்களோட நேம் வந்து பாத்தீங்கன்னா 10th 12th அந்த மார்க்ஸில் என்ன இருக்கோ அதை வந்து கொடுத்துருங்க. உங்களோட ஃபாதர் நேம் மென்ஷன் பண்ணிங்க. உங்களோட date of birth, date, month, year வந்து கொடுத்துருங்க. நீங்க ஃபீமேலா மேலா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கரண்ட் பெர்மனன்ட் அட்ரஸை வந்து கொடுத்துருங்க. ஆதார் கார்டு நம்பர் வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களோட கம்யூனிட்டி வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ரிலேஜன் வந்து ஹிந்துன்னு வந்துன்னா ஹிந்து, முஸ்லீம்னா முஸ்லீம், அதே மாதிரி கிறிஸ்டினா கிறிஸ்டின் வந்து கொடுத்துருங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி டைப்பிங் ஸ்கில் வந்து Tamil and English higher lower ரெண்டுமே தெரியும்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டர் ஸ்கில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. லாங்குவேஜ் வந்து என்னென்ன உங்களுக்கு எழுத தெரியும் படிக்க தெரியும் அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, அதே மாதிரி தெலுங்கு, இந்த மாதிரி வந்து எந்த லாங்குவேஜ் இருந்தாலும் சரி அதை வந்து எழுதவும் தெரியணும் பேசவும் தெரியணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் எக்ஸ்பென்ஸ் ஏதாவது அதர் ரிலவெண்ட் இருந்துச்சு அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. 3 போஸ்டிங் இருக்கனால அதுல எந்த போஸ்டிங் விண்ணப்பிக்க போறீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இமெயில் ஐடி, சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு 30/4/2025க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்புற மாதிரி நீங்க வந்து அனுப்பணும். அதே மாதிரி இமெயில் மூலியமாவும் அனுப்பலாம். இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்களா, ஏதோ உங்களை தேடி நாங்களே வந்து எங்க சேனல்ல வந்து அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க டெய்லி வந்து ஃபாலோ பண்ணுங்க. டெய்லி நம்ம போடுற வீடியோ நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து நீங்க நம்ம சேனலை பார்க்க மறந்துட்டாலும் சரி, நம்ம டெலிகிராம் குரூப்பா இருக்கட்டும், ஃபேஸ்புக் இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா குரூப்லயும் நாங்க வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அதுல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த PDF ஃபார்மேட்டை நீங்க வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். அதுல வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வேலை தேடிட்டு இருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி, நம்ம உங்களுக்காக அப்டேட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, உங்களுக்காகவே நாங்க படிக்கிறதுக்கான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். tnpsc க்கு சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியா வந்து மெட்டீரியல் வந்து கொடுக்குறோம். tnebக்கு ஏஏ, ஜேஏ, டிஎஸ் போஸ்டிங் தனித்தனி மெட்டீரியல் கொடுக்குறோம். இதே மாதிரி போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், இதே மாதிரி ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இதே பேங்கிங் செக்டரா இருக்கட்டும், SSC exam, central government, forest, இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கும் தனியா வந்து மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.